Hello viewers, welcome to our channel Triple S Cinema Views. இன்றைக்கி நம்ம தனுஷ் நடிச்சிருக்கிற Idli Kadai movie review தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேஸ்ட் அண்ட் க்ரூ பார்த்துடலாம். தனுஷ், அருண் விஜய், இளவரசு, சமுத்திரகனி, பார்த்திபன், நித்யா மேனன், ஷாலினி பாண்டே நடித்து தனுஷே இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. மியூசிக் ஜிவி பிரகாஷ். படத்தினுடைய ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ் அப்ராடில் சத்யராஜ் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. சத்யராஜ் பொண்ணான ஷாலினி பாண்டேவோட அவருக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் ஆகிடுது. அந்த நேரத்தில் இந்தியாவில் தனுஷோட அப்பாவான ராஜ்கிரண் தவறிடுறாரு. அந்த காரணத்துக்காண்டி அவர் இந்தியாவுக்கு வராரு. திரும்பவும் அவர் அப்ராட் போகிறாரா இல்லையா, அவர் அப்பா ரொம்ப நேசித்த அந்த இட்லி கடையோட நிலைமை என்னன்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த படத்தை நம்ம மெயினாக போய் பார்த்தது காரணமே ட்ரெய்லர் தான். ட்ரெய்லர் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. இந்த காலத்தில் மேக்ஸிமம் எல்லாரும் ஃபுடியாக தான் இருக்கும். அதனால் அவங்கவுங்க சொந்த ஊரில் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஃபேவரட்டான ஹோட்டல் இருக்கும். அது கண்டிப்பாக நினைவுபடுத்தியிருந்தாங்க ட்ரெய்லர் மூலிமா. படத்தில் என்ன ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண கேரக்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர் தான். அருண் விஜய் கேரக்டரும் நித்யா மேனனும். நித்யா மேனன் வில்லேஜுக்கு உண்டான கெட்டப்பு, அவங்களுடைய ஸ்லாங்கு, நடை, உடை, பாவனை எல்லாமே பக்காவாக நடிச்சிருந்தாங்க. அப்படியே நேர் கான்ட்ராஸ்டான கேரக்டர் தான் அருண் விஜய். ஒரு பெரிய பணக்காரனுடைய பையன், ஒரு கிக் பாக்ஸர். கண்டிப்பாக அந்த ஆட்டிடியூடும் அந்த ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும் லாஸ்ட் வரைக்கும் சூப்பராக கொண்டு வந்துட்டு இருந்தார் அருண் விஜய். அவருடைய ஆக்டிங் தான் ப்ளஸ்ஸாக இருந்தது படத்தில். படத்துடைய பாசிட்டிவ் சீன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ராஜ்கிரண் அவங்க தனுஷனுடைய கனவுல ஒரு கண்ணுக்குட்டியாக வந்து நிற்கிற சீன் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது ஃபஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபில் கிளைமேக்ஸ் ரொம்ப பாசிட்டிவான முடிச்சிருந்ததுனால ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஹாப்பி எண்டிங் தான் இந்த படம். படத்தினுடைய நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா, எடுத்துக்கிட்ட ஸ்டோரி சிம்பிளாக இருந்தாலும் ஸ்க்ரீன் பிளேயில் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கணும். ஸ்க்ரீன் பிளேயில் மேக்ஸிமம் நான் சொன்ன அந்த ரெண்டு சீனை தவிர இம்ப்ரெஸ் பண்ணவே இல்லை. ஸ்டார்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவங்க அப்பா அம்மா இல்லாமையே மேரேஜ் அங்கே பண்ணுறதுக்கு ஒத்துக்கிறாரு சத்யராஜோட பொண்ணு அப்ராடில். அதுக்கப்புறம் திடீர்னு இறந்ததுக்கு பிறகு இந்தியாவுக்கு வராரு. அவங்க அம்மா ரெண்டு சீன் சென்டிமெண்ட்டாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் இறக்குற மாதிரி காட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த டச்சே இல்லாமல் போயிடுது. தனுஷ் அவங்க அப்பா மேலே எவ்வளோ பாசமாக இருந்தார், அந்த இட்லி கடைக்கு அவர் ஏன் திரும்ப போய் எடுத்து நடத்துகிறாரு, அருண் விஜய் வர கான்ஃப்ளிக்ட்டு, இது எல்லாமே வந்து ஸ்டோரி நம்மளுக்கு ரொம்ப ப்ரெடிக்டபுளாக ரொம்ப அதலபாதாளமான ஒரு கதை. நான் அதே மாதிரி யாருனாலும் ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி தான் அடுத்தடுத்த சீன்ஸும் இருந்துச்சு. படத்தில் இன்னொரு ட்ராபேக் பார்த்தீங்கன்னா, அந்த இட்லி கடை வச்சு தான் பேஸ் பண்ணுறாங்க. அந்த ஊர் மக்கள் அந்த இட்லி கடை எவ்வளோ கொண்டாடுறாங்கன்ற சீனே வந்து படத்தில் வரல. ஸ்டார்டிங்லேருந்து அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இட்லி கடை நல்லாயிருக்கும் நல்லாயிருக்குன்ட்டு ஒருத்தர் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்குண்டான ஹைலைட் சீன் எதுவுமே கிடையாது. அதனாலே என்னவோ நம்மளுக்கு அந்த டச்சே இல்லாமல் போயிடுச்சு அந்த இட்லி கடையோட. அப்புறம் ஊர் மக்கள் தனுஷ்க்கு செகண்ட் ஹாஃபில் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த சப்போர்ட் பண்ணுற சீன் கூட பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணார், அந்த ஊர் மக்கள் ஏன் தனுஷ் ஏற்றுக்கிட்டாங்கன்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃப்ளாஷ்பேக்கோ ஒரு ஸ்ட்ராங்கான சீன்ஸோ வந்து நம்மளுக்கு இல்லாதனால உங்களுக்கு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தான் போகுது. இந்த படம் ஓவராலாக எப்படி இருந்ததுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிட்ட இட்லி வேகலை. இந்த ரிவ்யூ முழுக்க முழுக்க என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு சில பேருக்கு பிடிக்கலாம், ஃபேமிலி சப்ஜெக்ட் வில்லேஜோட படமாக இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணுங்கள். See you in another interesting video.